Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி நான்கு. கல்வினோ. முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஒரு ஊருக்குள் நுழைந்த போது அங்கு எல்லாமே கற்சிலைகளாக இருந்தன. செடி, மரம், பூ, பூச்சி, தானியம் என்று அத்தனையும் அப்பழுக்கற்ற நிஜத்தின் சாயல் கிஞ்சித்தும் விலகாத கருங்கற்சிலைகளாய் கிடந்தன. இருவரின் தகராறு, அதில் பங்கு பெறும் பிறர், நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு வேடிக்கை பார்க்கும் நாய், நீர்ச்சலனம் முதற்கொண்டு நேர்த்தியாக தெரிந்த கற்கேணி, கல்லாக கனியும் காயும் கீரைகளும் கிடந்த அங்காடி, இவைகளும் காற்றசைக்காமல் சிலைகளாக கிடந்தன. அந்த ஊரின் நடுவில் கனமான இறுகிய ஒரு கல் அரண்மனை இருந்தது. அதனுள் சென்றான் மந்திரவாதி. அதன் தர்பாரில் ராஜாவும் அமைச்சர்களும் காவலாளிகளும் சாமரம் வீசுபவர்களும் கற்சிலைகளாக வீற்றிருந்தனர். அவர்களின் நடுவில் கைகளை விண்ணோக்கி உயர்த்தியபடி ஒருவன் அரைக்கண் சொருகி சிலையாக நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவன் கற்சிலை இல்லை. அசைவின்மை அவனை சிலை என வடித்திருந்தது. அவனை நோக்கித்தான் அத்தனை சிலைகளின் பார்வையும் பாய்ந்தது. அவன் அருகில் மந்திரவாதி நெருங்கிய போது அவனது உதடுகள் மட்டும் அசைய ஆரம்பித்து மொழி உதிர்ந்தது. அந்த பேச்சின் கசிவுக்கு ஏற்ப சுற்றியிருந்த சிலைகளெல்லாம் மெல்ல தமது நிஜத்தோற்றம் அடைய ஆரம்பித்தன. அவனது ஒவ்வொரு சப்தத்தின் முடிவிலும் மீண்டும் அவை கல்லாய் மாறின. மந்திரவாதி தெரிந்து கொண்டான், இவன் அசைந்தால் அந்த ஊர் தன் கற்கோளத்திலிருந்து விடுதலை அடைந்துவிடும் என்று. அவன் மந்திரவாதியிடம் கூறியது, நீ எதற்கு வந்திருக்கிறாயோ அதற்குத்தான் நானும் வந்தேன். என் காரியம் முடிவதற்குள் அதோ சிலையாக நிற்கிறானே ஒரு அமைச்சன், அவன் என்னை மிக கடினமான ஒரு கேள்வி கேட்டுவிட்டான். சிந்திக்க சிறிது நேரம் எடுத்துக்கொள்ள இந்த ஊரையே கல்லாய் மாற்றிவிட்டேன். மந்திரவாதி தனது துணிப்பையில் கையை விட்டான். அதனுள் நூற்றுக்கணக்கான கோலிகள் குவிந்து கிடந்தன. நீயே ஒரு கோலிக்குள் தான் இருக்கிறாய். இந்த பை நிறைய அத்தனையும் கோலிகள், அத்தனையும் ஊர்கள், அதில் உன்னையும் என்னையும் போல் அத்தனை மந்திரவாதிகள் என்று மந்திரவாதி கூறியவுடன் இருவரும் உரக்கச் சிரித்தனர், கல்வினோ கல்வினோ என்று. அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவடைந்தது.